விஜய் செய்தது போல udayanithi செய்வாரா? சவால் விடுகிறார் இயக்குனர் perarasu. ஈரோட்டில் பத்திரிகையாளர்களை சந்தித்த இயக்குனர் perarasu அவர்கள் துணை முதலமைச்சர் udayanithi stalin உக்கு சவால் விடுமாறு பேசியுள்ளார். அவர் பேசியிருப்பதாவது, விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவரு தெளிவா சொல்லிட்டாரு, சினிமாவில் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு. அவரு இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் தேர்தலை சந்திக்கல, பதவிக்கு வரல. அப்படி இருக்கும்போதே அவரு நான் இனி நடிக்கிறத நிறுத்திக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா udayanithi அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு, எம்எல்ஏ ஆயிட்டாரு, மந்திரி ஆயிட்டாரு, இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருக்காரு. இவ்வளவு வந்ததுக்கு அப்புறமும் சினிமாவில இருக்காரு. அவரு சினிமாவை தவிர்த்திருக்கணும், இனிமே படத்தை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். விஜய் சார் எப்படி படம் நடிக்க மாட்டேன்னு சொன்னாரோ அதே மாதிரி udayanithi சாரும் அறிவிச்சா நல்லா இருக்கும். ஏன்னா மக்கள் பணியில இறங்கும் போது அதிலே தன்னை அர்ப்பணிச்சு மக்கள் பணியாற்றணும். இனி நான் படத்துல நடிக்க மாட்டேன், படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டேன் அப்படி அவரால் சொல்ல முடியுமா என்று சவால் விட்டுள்ளார் இயக்குனர் perarasu அவர்கள்.